மொழி அடிப்படையில் மாநிலங்களை பிரிக்கிறதுக்கு போடப்பட்ட கமிட்டிகள். இந்தியா சுதந்திரம் வாங்கின போது மாநிலங்களா பிரிக்கல. என்ன பண்ணாங்கன்னா குரூப் ஆஃப் ஸ்டேட்ஸா போட்டாங்க. ஏபிசிடி குரூப் நாலு குரூப் தான் இருந்தது. மொழி அடிப்படையில் பிரிக்க சொல்லி கேட்டாங்க. அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல எஸ்கே தார் கமிட்டி ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. இவங்க மொழி அடிப்படையில் பிரிக்க முடியாது அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் நாற்பத்தி எட்டுலயே ஜேவிபி கமிட்டி போட்டாங்க. ஜேவிபி கமிட்டி என்ன சொல்றாங்கன்னா மொழி அடிப்படையில் அவங்களும் பிரிக்க கூடாது அப்படின்ட்டாங்க. ஜேவிபினா ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், பட்டாபி சீதாராமையா. நிர்வாக காரணங்களுக்காக பிரிக்கலாம், மொழியெல்லாம் ஒரு காரணம் எடுத்துக்கிறதா அப்படின்ட்டாங்க. அப்புறமா நாடே கொந்தளிச்சது. குறிப்பா சவுத்துல ஆந்திராவை பிரிச்சு தரணும் அப்படிங்கிறதுக்காக பொட்டி ஸ்ரீ ராமுலு அப்படிங்கிறவர் என்ன பண்ணாருன்னா உண்ணாவிரதம் இருந்து இறந்துட்டார். அவர் இறந்ததுக்கு அப்புறம் ஆந்திராவை பிரிச்சு ஆந்திரா தலைநகரா போடுறதுக்கு வாஞ்சு குழுன்னு ஒரு குழு போட்டாங்க ஐம்பத்தி மூணுல. வாஞ்சு கமிட்டி ரெக்கமெண்டேஷன் என்னன்னா விஜயவாடாவுக்கு குண்டூர் கடையில ஒரு இடத்த வைங்க அப்படின்னாங்க. கர்னூலை தலைநகராக வைத்து ஆந்திரா உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அக்டோபர் ஒன்னு. ஆந்திரா மட்டும் பிரிச்சா போதுமா, மத்த பகுதியை பிரிக்கணுங்கிறதுக்காக ஃபசல் அலி கமிட்டி அது வந்து போட்டாங்க ஐம்பத்தி மூணுல. இந்த ஃபசல் அலி கமிட்டியில மீதி இருக்கிற ரெண்டு பேர் கே எம் பணிக்கர் அண்ட் குன்சுரோ. ஐம்பத்தி ஆறுல இவங்க ரெக்கமெண்டேஷன் செயல்படுத்தப்பட்டது, செவன்த் அமெண்ட்மெண்ட். Thank you.